வணக்கம். Manarkeniயில் டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பிறமொழிச் சொற்களை நீக்கி தமிழ்ச் சொல்லில் எழுதுக. அங்கத்தினர் உறுப்பினர், அதிகாரி அலுவலர், அதிபர் தலைவர், அந்நியர் அயலர், அபிஷேகம் நீராடு, அபூர்வம் புதுமை, அலங்காரம் ஒப்பனை, அனுமதி இசைவு, ஆபத்து இடர், ஆராதனை வழிபாடு, ஆசீர்வாதம் வாழ்த்து, லஞ்சம் கையூட்டு, லாபம் வருவாய், உத்தரவு ஆணை, உபயோகம் பயன், கிராமம் சிற்றூர், குமாரன் மகன், சாவி திறவுகோல், நஷ்டம் இழப்பு, நாஸ்தா சிற்றுண்டி, பாக்கி நிலுவை, கஜானா கருவூலம், விஞ்ஞானம் அறிவியல், ஜனங்கள் மக்கள், நிபுணர் வல்லுனர், ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை, டீ ஸ்டால் தேநீர் கடை, பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.